ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, குடும்பத்தில் வறுமை நீங்குவதற்கு ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம் கிராம்பு தீபம். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது, எந்த நாளில் ஏற்றுவது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். வறுமை நிலையில இருக்கிறவங்க அவர்களுடைய வாழ்க்கை எப்படியாவது முன்னேறி செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கும். அந்த ஆசை மட்டும் இருந்தா பத்தாது, அதற்குரிய முயற்சிகளையும் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். அந்த வகையில தான் மகாலட்சுமி தாயாரின் அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரக்கூடிய, செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடிய, செல்வ செழிப்புடன் வாழ வழிவகுக்கக்கூடிய இந்த வறுமையை நீக்குவதற்கு உண்டான கிராம்பு தீபத்தை எப்படி ஏற்றுவது, இதை பற்றி பார்த்துடலாம். மகாலட்சுமிக்கு நிறைய பொருட்கள் பிடிக்கும். அந்த பொருட்களை அதிகமாக நம்முடைய வீட்டில பயன்படுத்தினாலே நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதுல பிடித்தமான ஒரு பொருள் தான் கிராம்பு. இந்த கிராம்புல பல மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். சக்தி வாய்ந்த இந்த ஆன்மீக பரிகாரத்திற்கும் இந்த கிராம்பை நம்ம பயன்படுத்த போறோம். இந்த கிராம்பு நேர்மறை ஆற்றல்களை அதிகம் கொண்டது. எந்த வீட்டுல கிராம்பு அதிகமாக இருக்கின்றதோ அந்த வீட்டுல நேர்மறை ஆற்றல்களும் அதிகரிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இதோட மட்டும் இல்லாம இந்த கிராம்போட வாசனைக்கு மகாலட்சுமி தாயார் வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். அப்போ இதை நம்ம தீப வழிபாட்டாக மேற்கொண்டோம்னா அது நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும், செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும். இந்த தீப வழிபாட்டை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்பவும் சிறப்பு. அப்படி இல்லை எந்த நேரத்துல இந்த பதிவை நீங்க பாக்குறீங்களோ அந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏற்றலாம். மாலை நேரத்திலையும் இந்த தீபத்தை ஏற்றலாம். நேரம் என்ன அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல பூஜை அறையில நல்ல மொட்டுக்கள் உடையாத கிராம்பா எடுத்துக்கோங்க. கிராம்பு மாலைகள் நீங்க பார்த்துருப்பீங்க, கடைகள்ல விற்கும். இதை நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் விக்கிரகத்திற்கும் போட்டிருப்போம். இந்த கிராம்பு மாலை கிடைத்தால் அதையும் வாங்கி போடுங்க. அப்படி இல்லைன்னா கிராம்பு நாற்பத்தி எட்டு கிராம்பு மொட்டுக்கள் வந்து எடுத்துக்கோங்க. மொட்டு உடையாதது எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல மஞ்சள் கலந்த பச்சரிசி, அதாவது அச்சதை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கை வைத்துக்கோங்க. நல்ல புதிய அகல் விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே ஏற்றின அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அதை வச்சுக்கோங்க. அதுல சுத்தமான பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க.
இப்படி நீங்கள் தீபம் ஏற்றிய பிறகு நம்ம என்ன பண்ணணும், நாற்பத்தி எட்டு கிராம்பு தனியாக எண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த கிராம்புலேருந்து ஒரே ஒரு கிராம்பு மட்டும் எடுத்துக்கோங்க, மொட்டோட இருக்கணும். அதை விளக்கில் போடுங்க. காலையிலையும் மாலையிலையும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா மாலை நேரத்திலையும் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த கிராம்பே இருக்கட்டும். ஒரு நாளைக்கு ஒரு கிராம்பு, நாற்பத்தி எட்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு கிராம்பு இருக்கணும். அதனால தான் நம்ம அதை எண்ணி ஒரு டப்பால போட்டு வச்சுட்டோம். மறுநாள் காலையில் அந்த விளக்கில் இருக்கக்கூடிய கிராம்பை எடுத்து புதிய கிராம்புல தீபம் ஏற்றுங்க. இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் செய்யணும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நம்ம எடுத்து வைத்திருக்கின்ற அந்த நாற்பத்தி எட்டு கிராம்பையும் பொடி செய்து வீடு முழுவதும் சாம்பிராணி தீபம் போடணும். அதாவது விளக்குல போட்டு ஏத்தனை நீங்கள் அந்த கிராம்பை எடுத்து சாம்பிராணி புகை உங்களுடைய நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்ச உடனேயே நாற்பத்தி ஒன்பதாவது நாள் செய்யணும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கிட்டாலே, அவர்களுடைய அருள் கிடைச்சிட்டாலே வீட்டில் இருக்கின்ற வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், பண ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீரும், இன்பமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ரொம்பவும் எளிமையான வழிபாட்டு முறை தாங்க இந்த கிராம்பு வழிபாட்டு முறை. எப்படி ஏலக்காய் வழிபாட்டு முறை எல்லோரும் செய்து பயனடைந்தீர்களோ, ஏலக்காய் வாசனைக்கு மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய சக்தி இருக்கோ, அதே சக்தி தாங்க இந்த கிராம்பு தீப வழிபாட்டிற்கும் இருக்கு. அனைவரும் முழு நம்பிக்கையோட, ரொம்ப செலவெல்லாம் ஆகிட போறதில்ல. இந்த கிராம்பு கடையில வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க அதை வாங்கி வச்சுட்டு அதுல நல்ல மொக்குக்கள் இருக்கிற கிராம்பை எடுத்துக்கோங்க. இப்படி நீங்க செய்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தியை வீட்டில் வந்து பெருகச் செய்யும் இந்த கிராம்பு தீபம். வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறிதளவு பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதுல ஒரு கிராம்பை போடுங்க. பசுனை மட்டும் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவது உறுதி. வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எந்த நாளில் இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்பொழுது பிரம்ம முகூர்த்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மறுநாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதிகாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா மாலை நேரம் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏத்துங்க. தொடர்ந்து அந்த தட்டுல அச்சதை அப்படியே இருக்கட்டும். இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறை அந்த அச்சதையை மட்டும் மாத்திக்கோங்க. எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சுட்டு திரும்பவும் அந்த அச்சதையை நீங்க வச்சுக்கலாம், எந்த தப்பும் கிடையாது. கிராம்பு மட்டும் நம்ம கடைசியாக தூபம் போடுவதற்கு பயன்படுத்த வேண்டும். ஒரு நல்ல பரிகார முறை. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு ஏற்படுவது இதன் மூலமாக உறுதி. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது மல்லிகைப்பூ பயன்படுத்துங்க.
மல்லிகைப்பூ பயன்படுத்தலைன்னா பன்னீர் ரோஜா பயன்படுத்துங்க, தாமரை பயன்படுத்துங்க, வெண் தாமரை சிவப்பு தாமரை பயன்படுத்துங்க. இதை நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிரவசியம் ஏற்படும். அதே மாதிரி நெய்வேத்தியமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தீபம் ஏற்றும் பொழுது சர்க்கரை பொங்கல், அப்படி இல்லைன்னா பால் பாயாசம், நெய் கலந்து முந்திரி ஏலக்காய் கலந்து நீங்க வைக்கும் பொழுது இதுவும் மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய சக்தியை பெற்றுத்தரும். அனைவருடைய வீட்டிலையும் செல்வ செழிப்பு ஏற்படும். நிலைவாசல்ல தவறாமல் சில விஷயங்களை செய்ய சொல்லியிருக்கேன். உங்க வீட்டுல வறுமை தொடர்ந்து இருக்கு, குடும்ப கஷ்டம் இருக்கு, கணவன் மனைவி சண்டைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதை செய்ய சொல்லியிருக்கேன். அது எப்படி செய்யணுன்ற பதிவு நம்ம சேனல்ல இருக்கு. பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடும் நம்ம சேனல்ல இருக்கு. சில நியதிகள்லாம் இருக்குல்ல, அசைவம் சாப்பிட்டு விளக்கேற்றலாமா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து விட்டு விளக்கேற்றலாமா, மற்றவர்கள் தூங்கும் போது விளக்கேற்றலாமா, இந்த சந்தேகங்களுக்கு எல்லாம் அதுல உங்களுக்கு பதில் கிடைக்கும். தவறாமல் நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸை பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.